மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான மாமரம். இந்த மாமரத்தடியில தான் காமாட்சி அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்திருக்கு. இன்றைக்கும் பல பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டியும் கல்யாணம் வரம் வேண்டியும் இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாமரம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோயிலோட தலைவிருட்சமே இந்த மாமரம் தான். காமாட்சி அம்மன் தவம் செய்து சிவபெருமானை கல்யாணம் பண்ண ஒரு புனித ஸ்தலம் இது. இந்த மாமரத்தோட வயசு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான மரம்னு சொல்றாங்க. நான்கு கிளைகளில் நாலு விதமான சுவையும் நாலு விதமான உருவம் கொண்ட அந்த மாங்கனிகள் கரெக்ட்னு சொல்றாங்க. நீங்க வர நிறைய பக்தர்கள் இந்த மாங்கனிகளை எடுத்துட்டு போயிட்டு வீட்டில் பூஜை பண்ணிட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதா ஐதீகம் இருக்கு. ஏகா பிளஸ் ஆ மரம் ஏகாம்பரம் ஒரே மாமரம் என்ற பெயர். இதனால தான் இந்த கோயிலில் இருக்க சிவபெருமானுக்கு ஏகாம்பரநாதர்னு பேர் வந்திருக்கு. இவ்வளவு சிறப்பாக இந்த கோயில் நம்ம காஞ்சிபுரத்துல தாங்க இருக்கு. கூகுளில் நீங்க ஏகாம்பரநாதர் கோயில்னு டைப் பண்ணா போதும், எக்ஸாக்ட் லொகேஷன் கூகுளே கொடுத்துரும். இன்னைக்கும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான இந்த மாமரத்தையும் காமாட்சி அம்மனையும் சிவபெருமானையும் ஒரே இடத்துல நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். இந்த கோயில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, சிவபெருமான காமாட்சி அம்மன் மணலில் தான் செஞ்சிருப்பாங்க. அதனால இங்க இன்னமும் மணலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் உள்ள இருக்காரு. அவருக்கு வந்து அபிஷேக ஆராதனை கிடையாது. அவருக்கு பதிலாக ஆவுடையாருக்கு தான் எல்லா அபிஷேகமும் ஆராதனையும் பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும், மாலையில் நாலு மணிலேருந்து நைட் எட்டரை மணி வரைக்கும் கோயில் ஓப்பனில் இருக்கும். இந்த கோயிலில் பெருமாளுமே இருக்காருங்க. பெருமாளோட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோயிலுமே இடம் பெற்றிருக்கு. மறக்காம உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட தரிசனம் பண்ணுங்க. தெரியாத நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.